அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி கொங்கு வேளாளர் கவுண்டர், மணியன் குலம். பெயர் மாலதி, வயது 27, படிப்பு MBA. Rahu Ketu ஜாதகம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்கணம் சிம்மம். நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 47. தந்தை விவசாயி, தாய் குடும்பத் தலைவி. வீடு சொந்த வீடு, 5 ஏக்கர் காடு மற்றும் காலிமனைகள். இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு கொங்கு வேளாளர் கவுண்டர் மட்டும். ஐடி வேலையில் உள்ள வசதியான மணமகன். 31 வயதுக்குள் மணமகன் தேவை. சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதிகளில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய ஜோதி திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி. தொடர்பு எண் 7639098669.